வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நூறாவது நிகழ்ச்சியாக அரவங்குறிச்சி தொகுதியில் அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே பேசிய எழுச்சி உரையில் இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது சட்டமன்ற தொகுதியாக நான் பிறந்து வளர்ந்த மண்ணான கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதியில் பொதுமக்கள் பேராதரவுடன் இளைஞர்கள் பெண்கள் என வழங்கிய உற்சாக வரவேற்புடன் வெகு சிறப்பாக நடந்தேறியது. இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தின் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்ற முதல் யாத்திரை நமது என் மண் என் மக்கள் யாத்திரை தான். தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்றதில் அறிந்து கொண்ட உண்மை, தமிழக மக்கள் அரசியலில் நேர்மையான மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. தமிழக பாஜகவின் யாத்திரையாக ஆரம்பித்த இந்த பயணம் இன்று மாபெரும் மக்கள் இயக்கமாக மாறியிருக்கு. திமுக அரசின் முப்பத்தி மூன்று மாத கால ஊழல் ஆட்சியை தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டு கால நல்லாட்சியின் சாதனைகளை தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் எடுத்து சென்றிருக்கிறது என் மண் என் மக்கள். இதன் பயணத்தின் இருநூற்றி முப்பத்தி நான்காவது தொகுதி நிறைவு விழா வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதியில் நடைபெற இருக்கு. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த மாபெரும் வெற்றி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கவிருக்கிறார். பிற மாநிலங்களை விட தமிழகத்துக்கு நமது பிரதமர் தரும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். தமிழக அரசியல் நேர்மையாக இருந்த காலத்தில் மக்கள் பிரதிநிதிகளாக இருந்த அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் அனைவரும் இன்று பாஜகவில் இருக்காங்க. ஊழலற்ற ஆட்சி பாஜகவால் மட்டும்தான் தர முடியும் என்பதை அனைவரும் உணர்ந்திருக்காங்க. அடுத்த பத்து ஆண்டுகளில் நமது நாடு எப்படி இருக்க வேண்டும், அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் எப்படி இருக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவதால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த பாஜக இன்று முன்னூற்றி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு தனி பெரும்பான்மை பெற்று இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கு. அரவக்குறிச்சி இளைஞர்களுக்கு உள்ளூரில் வேலை வாய்ப்பு இல்லை, வேலை தேடி வெளியூர் செல்ல வேண்டிய நிலை இருக்கு. தொகுதியில் வாக்காளர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருது. மூன்று நதிகள் அருகில் ஓடியும் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை. இவை அனைத்தும் மாற வேண்டும். கரூரில் விவசாயம், நீர் மேலாண்மை, தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்கள், தொழில் நிறுவனங்கள் என அனைத்தும் வர வேண்டும். இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்கள் தொகுதியை முன்னேற்றுவதை விட தங்களை முன்னேற்றி கொண்டாங்க. தொகுதி அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி தற்போது பண மோசடி வழக்கில் இருநூற்றி எண்பது நாட்களாக சிறையில் இருக்காரு. இத்தனை நாட்களாக துறையில்லாத அமைச்சராக மக்கள் வரிப்பணத்தில் ஊதியம் பெற்ற அவர் இப்போதுதான் ஜாமீன் கிடைப்பதற்காக பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. அவரது தம்பி இருநூற்றி எண்பது நாட்களாக தலைமறைவாக இருக்காரு. திமுகவில் பதினாறு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. மேலும் பல அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல நாட்களை எண்ணிக்கொண்டிருக்காங்க.
தமிழகத்தை திமுக கடங்கார மாநிலமாக மாற்றியிருக்கு. ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி கடனில் இருந்து எட்டு லட்சம் கோடி கடனாக மாற்றி வச்சிருக்காங்க. மொத்தம் ரூபாய் எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் கடன் தமிழகத்துக்கு இருக்கு. இந்த கடனை அடைக்கவே இன்னும் எண்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகும். கமிஷன் அடிப்பதற்காகவே பட்ஜெட் போடுகிறது திமுக. திமுக பட்ஜெட்டில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடி அடையாறு நதியை சுத்தம் செய்ய ஒதுக்கியிருக்காங்க. கடந்த ஆண்டும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சாங்க. இரண்டு ஆண்டுகளில் மூவாயிரம் கோடிக்கு செலவு செய்ய அடையாற்றில் என்ன இருக்கு? ஐந்து ஆண்டுகளில் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் அரசு வேலை வழங்குவோம் என்று சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாதங்களில் இதுவரை பத்தாயிரத்தி அறுநூறு பேருக்கு தான் வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. திராவிட கட்சிகளில் முன்பு போன்ற சிறந்த தலைவர்கள் இல்லை. தங்களை வளப்படுத்திக் கொள்ள விரும்பும் தலைவர்கள் தான் இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது அடுத்த மூன்று ஆண்டுகளில் திமுகவினருக்கு வருமானம் வருவதற்காக மட்டுமே நடத்தப்படும் டாஸ்மாக் கடைகளை மூடி கள்ளுக்கடைகளை திறப்போம். பனைமரம் மூலம் விவசாயிகளுக்கு வருமானம் கிடைக்க செய்வோம். இதுவரை அரசு வேலை கிடைக்கப்பெறாத குடும்பத்து இளைஞர்களுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை கொடுப்போம். கிராமப்புற மாணவர்களுக்கு உலகத்தரமான கல்வி கிடைக்க ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இரண்டு நவோதயா பள்ளிகளை காமராஜர் பள்ளி என்ற பெயரில் அமைப்போம். நீர் மேலாண்மை, சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவோம். காவல்துறையின் உண்மையான நண்பன் பாஜக தான். திமுக காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்துகிறது. காவல்துறையை நாங்கள் முழுமையாக மறுசீரமைப்பு செய்வோம். காவல்துறையின் ஊதியம் இரட்டிப்பாக்கப்படும். எட்டு மணி நேர வேலை நேரம் காவல்துறையினருக்கு கொண்டு வரப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் பாஜக ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமது பாரத பிரதமர் மோடி அவர்களின் மூன்றாவது முறை ஆட்சியில் தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாட்சியாக அமைவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை பாஜகவின் ஆட்சியை பார்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முடிவெடுங்க. தலைவன் தொண்டன் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் சமமாக நடத்தப்படும் கட்சி பாஜக மட்டும்தான். அற்புதமான சித்தாந்தம் உள்ள கட்சி. எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்து முதல் தலைமுறை அரசியல்வாதியான நான் மாநில தலைவராக உயர்ந்துள்ளது இதற்கு ஒரு உதாரணம். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என அனைவரும் ஆர்வத்தோடு பங்கேற்று வளர்ச்சியடைந்த பாரதம் உருவாக தங்கள் அன்பையும் ஆதரவையும் பெருமளவில் வெளிப்படுத்தி இருக்காங்க. தமிழகத்தில் அரசியல் மாற்றம் உருவாகிவிட்டது. ஒவ்வொரு தமிழரும் மோடி அவர்கள் பின்னால் அணிவகுத்து நிற்கிறாங்க. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உலக தலைவர்களில் முதன்மையானவராக இருக்காரு. நாட்டின் வளர்ச்சி மட்டுமே ஒற்றை குறிக்கோளாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்காரு. கடந்த பத்து ஆண்டுகள்ல நேர்மையான ஊழலற்ற நல்லாட்சி நடைபெறுது. பிரதமர் அமைச்சரவையில் உள்ள எழுபத்தி ஐந்து அமைச்சர்களில் ஒருவர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது.
தமிழகத்திலும் நாடு முழுவதும் ஊழல் இல்லாத குடும்ப ஆட்சி இல்லாத நிலை உருவாக வேண்டும் என்று நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி விரும்புகிறாரு. வரும் பாராளுமன்ற தேர்தலில் நமது பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு இடங்களுக்கு அதிகமாக பெற்று பொறுப்பேற்க தமிழகத்தில் இருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாஜக வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நமது பிரதமர் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.